ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் இலவச மின்சார திட்டத்தில் விவசாய பெருங்குடி மக்களுக்கு தட்கல் முறையில் வழங்கிட்டு வராங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டேட்டு கொடுத்துருக்காங்க. இந்த டேட்டுக்குள்ளே விண்ணப்பிக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எப்படி போய் அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும் போன்ற முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விவசாய பலர் க தட்கல் முறையில் விவசாய மின் இணைப்பு பெற விருப்பம் உள்ளவர்கள் அவ்வாய்ப்பை இதற்கான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்காங்க. வரும் முப்பத்தி ஒன்று டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதிக்குள் விவசாயிகள் தட்கல் முறையில் மின் இணைப்பு திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. முன்னதாக போதிய அவகாசம் இல்லாத காரணத்தால் விண்ணப்பிக்க முடியவில்லை என்ற கூறியவர்களும் அவர்களும் இந்த காலகட்டத்தில் டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வேளாண் உற்பத்தியை பெருக்கி விவசாய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் நிதியாண்டில் பல்வேறு பிரிவின் கீழ் புதிய விவசாய மின் இணைப்புகளை வழங்க தமிழ்நாடு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன் மூலம் ஏற்கனவே தயார் நிலையில் உள்ள விண்ணப்பதாரர்கள் அரசு சிறப்பு திட்டத்தின் மூலம் தட்கல் மூலம் புதிய சுயநிதி திட்டத்தின் மூலம் ஆர்எஸ்எஃப்எஸ் கீழ் விண்ணப்பத்தை விண்ணப்பித்த விவசாயிகள் பயன்பெறுவார்கள் சொல்லியிருக்காங்க. இதுதான் அரசாணை கொடுத்துருக்காங்க. தட்கல் மூலமாக ஒரு பத்தாயிரம் டார்கெட் கொடுத்துருக்காங்க. நியூ கனெக்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆசான் டேட் சொல்லியிருக்காங்க. முப்பத்தொன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. தட்கல் முறை மூலமாக பத்தாயிரம் பேர் கொடுக்குறாங்க. நம்ம மாவட்டத்தில் உங்கள் மாவட்டத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க எங்கே? இந்நிலையில் தட்கல் விவசாய மின் இணைப்பு திட்டத்தின் கீழ் ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்கும் போது தொழில்நுட்ப சவால்கள் ஏற்பட்டது என்றும் போதிய கால அவகாச அவகாசம் இல்லை என்ற காரணத்தாலும் விண்ணப்பிக்க இயலவில்லை என விவசாயிகளிடமிருந்து கோரிக்கைகள் வரப்பட்ட கோரிக்கைகள் வரப்பட்டன. அதன் அடிப்படையில் விவசாயிகள் நலனை கருத்தில் கொண்டு தட்கல் விவசாய மின் இணைப்பு திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்காதவர்கள் கால அவகாசம் முப்பத்தொன்னாம் தேதி புதன்கிழமை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த காலகட்டத்திற்குள் பெறப்படும் விண்ணப்பங்கள் அனைத்தும் முறையான பரிசீலனை செய்யப்பட்டு தமிழ்நாடு அரசு வழங்கும் வழிகாட்டுதல் மற்றும் ஒதுங்கீட்டு ஒதுக்கீடு அளவிற்கேற்ப தட்கல் திட்டத்தின் கீழ் படிப்படியாக விவசாய மின் இணைப்புகள் வழங்க தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. தட்கல் முறையில் விவசாய மின் இணைப்பு பெறுவது எப்படி என்பதுதான் பார்க்க போகிறீங்க. அடுத்து அது எப்படி அப்ளை பண்ணோம், எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க, அது என்னத்தை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து தட்கல் மின் இணைப்பு வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. தட்கல் மின் இணைப்பில் வந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஜியோ வந்துருச்சு. இதில் நார்மல் ஸ்கீமுக்கு வந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு அதாவது கிட்டத்தட்ட ஒரு மாதம் பக்கம் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் பெனிஃபிட் பெனிஃபிஷரி ஆகிறவங்க வந்து நாலாயிரத்தி முந்நூற்றி பதினோரு பேர் பெனிஃபிஷரி ஆகிறாங்க. அடுத்து அந்த பழைய ஸ்கீம்லேயே வந்து பத்தாயிரம் ஸ்கீமு, இருபத்தஞ்சாயிரம் ஸ்கீமு அதெல்லாம் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஐம்பதாயிரம் ஸ்கீம் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, தட்கல் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்க டேட்டும் ஆஸ் ஆன் டேட்டு தட்கல் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கீமை பொறுத்த மட்டும் ஜிஓ த்ரீ ஃபிஃப்டி ஸ்கீமுங்கிறது G O three fifty scheme plus வந்து அந்த தாட்கோ காவியா டிபி ஸ்கீமு அந்த ரெண்டு ஸ்கீமுக்குமே வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. முந்நூற்றி இருபது நம்பர்ஸ்க்கு வந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினஞ்சவங்களுக்கு G O three fifty scheme, தாட்கோ அந்த சாரி தாட்கோ காவியா டிபி பிரதான் மந்திரி ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த மூணு ஸ்கீமும் ஜிஓ த்ரீ ஃபிஃப்டிக்கு வந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே பதிவு பண்ணியிருக்கவங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஜிஓ தான் இது. இதோடைய ஆப்ஷன் ஃபார்மும் உங்களுக்கு நான் முப்பத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நார்மலும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு நார்மலும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நார்மல் மின் இணைப்புக்கு வந்த நோட்டீஸ் வந்தவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எப்பவும் போல் உங்களுடைய அலுவலகத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே அவங்களுக்கு மின் இணைப்பு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவாங்க. ஆனால் தட்கல் மின் இணைப்பை பொறுத்த மட்டும் இந்த ஆப்ஷன் ஃபார்மோட சேர்த்து நீங்கள் ரீசன்ட்டு சிட்டா, உங்கள் பேரில் இருக்க சிட்டா இருக்குங்களா, இந்த சிட்டாவை டவுன்லோடு பண்ணி இந்த ரெண்டையும் சேர்த்து கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுடைய விண்ணப்பம் டிவிஷன் ஆஃபீஸில் பதிவு பண்ணி வச்சுருந்தாங்கன்னா அவங்க உங்களுக்கு டிமாண்ட் ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. அந்த டிமாண்ட் ரைஸ் பண்ணதின் அடிப்படையில் நீங்கள் செக்ஷன் ஆஃபீஸ்க்கு போய் பார்க்குற மாதிரி இருக்கும். செக்ஷன் ஆஃபீஸில் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் கொடுத்துருக்க டாக்குமெண்ட் வந்து சிக்ஸ் மந்த்துக்குள்ளே இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள், அதாவது வருவாய் ஆவணங்களை பொறுத்த மட்டும் ஆறு மாதங்கள் தான் செல்லும். சிக்ஸ் மந்த்துக்குள்ளே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அதை வச்சு அந்த டிமாண்ட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு டிடி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா அந்த டிடியை வாங்கிட்டு உங்களுக்கு பில் போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு தட்கல் மின் இணைப்பு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இன்னொரு வீடியோவில் செப்பரேட்டாக பார்க்குறோம். முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அதையும் அதை வந்து உங்களுக்கு பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு வேளை நீங்கள் கொடுத்துருக்கிறது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பதிவு ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பதிவு பண்ணது இல்லை ஒரு பதினெட்டில் பதிவு பண்ணதை வாங்கணும் அப்படின்னா நீங்கள் ரீசன்ட்டு டாக்குமெண்ட்டு கொண்டு போயிட்டு சப்மிட் பண்ணியே ஆகணும். ரீசன்ட் டாக்குமெண்ட் வந்து பட்டா, சிட்டா, அடங்கல், வாய்தா ரசீது, ஆப்பதிவேடு, வரைபடம், இது எல்லாமே கொண்டு போயிட்டு நீங்கள் அந்த ஆஃபீஸில் கொடுக்கணும். அவங்கள்ட்ட வந்து அப்புறமேட்டு வந்து உங்களுக்கு செக் பண்ணுவாங்க. நீங்கள் பழசு கொடுத்த டாக்குமெண்ட்டும் இப்போ கொடுத்துருக்க டாக்குமெண்ட்டும் சேமாக இருக்கா, நீங்கள் போட்டிருக்க போர் அதே போராக தான் இருக்கா, நீங்கள் பதிவு பண்ணியிருக்க சர்வே நம்பர் அதே சர்வே நம்பர் தானா, உட்பிரிவு எதுவும் செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் செக் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுடைய டிடி அக்செப்ட் பண்ணி பில் போட்டுருவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தட்கல்ல சீனியாரிட்டி மெயின்டைன் பண்ணுவாங்க. தட்கல் சீனியாரிட்டியை பொறுத்த மட்டும் மூணு கேட்டகரியாக பிரிப்பாங்க. எம்எஸ்சி, மைனர், மேஜர் அப்படின்னு பிரிப்பாங்க. எம்எஸ்சிங்கிறது மின்கம்பமே இல்லாமல் இருந்து மின் இணைப்பு கொடுக்கறது. மைனருங்கிறது மின்கம்பம் ஏதாவது கம்பி கன்வர்ஷன் பண்ணுறது, கம்பி ஸ்ட்ரென்தனிங் பண்ணுறது, அந்த மாதிரி ஒர்க்கு. மேஜர்னா டிடி வச்சு கொடுக்கறது. இதுதான் மூணு கேட்டகரியாக பிரித்து மின் இணைப்பு கொடுக்கறதுக்கான வழிமுறைகள். இந்த வழிமுறையை பின்பற்றி தான் தட்கல் மின் இணைப்பு கொடுக்கப்படும். இந்த தட்கல் மின் இணைப்பு என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கொடுக்கப்படும், என்னென்ன ஃபாலோ கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணணும், ஃபார்மர்ஸ் என்ன ஃபாலோ பண்ணணும், இபிசிலேருந்து என்ன ஃபாலோ பண்ணணும், எல்லாமே அதில் ஜிஓவில் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஜிஓ முழுசாக நான் வாசித்து காமிக்கிறதுக்கான நேரம் எனக்கு இல்லை. உங்களுக்கு ஜிஓவும் உங்கள்கிட்ட நான் கொடுத்துட்றேன், அதை நீங்கள் வாசித்து பார்த்துக்குங்க. இங்கிலீஷில் இருக்கும், இங்கிலீஷ் புரியாதவங்க அதை அப்படியே கூகுள் டிரான்ஸ்லேட்டில் ஃபோட்டோவாக போட்டிங்கன்னா தமிழில் டிரான்ஸ்லேட் ஆகிட்டு வந்துடும். அதில் நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி அதில் என்ன இருக்குங்கிறது, என்னென்ன கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணணுங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. தட்கல் மின் இணைப்பு பதிவு பண்ணி மின் இணைப்பு வாங்குறதுக்கான வழிகளை பாருங்கள். எலெக்ஷன்ஸ் டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா அதுக்குள்ளே நம்ம தட்கல்ல எப்போ மூடுவாங்க, எப்போ க்ளோஸ் பண்ணுவாங்க தெரில. தட்கலுக்கு வெறும் பத்தாயிரம் சர்வீஸ் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால் வந்து எவ்வளோ சீக்கிரம் க்ளோஸ் பண்ணாங்கன்னு தெரியாது. ஓவராலாக தமிழ்நாடுல தட்கலுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்க நபர்களின் எண்ணிக்கை அதிகம் அப்படிங்கிற வந்து தட்கல் மின் இணைப்பு எப்போ வேணாலும் க்ளோஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. பத்தாயிரம் டார்கெட் ரீச் பண்ணிட்டாங்கன்னா, ஏன்னா இப்போ ஒரு ஒரு மாவட்டத்தில் குறைஞ்சபட்சம் இப்போ எனக்கு தெரிஞ்சு எங்களுடைய பகுதியிலே கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது பேருக்கு மேலே ரெடியாக இருக்கிறாங்க, வில்லிங்காக இருக்கிறாங்க. அப்படின்னா இது ஒரு மாவட்டத்தில் ஒரு பகுதியில் சொல்கிறது. அப்போ தமிழ்நாடு முழுக்கன்னு பார்க்கும் பொழுது லட்சக்கணக்கான பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. யார் சீக்கிரம் போயிட்டு பண்ணுறீங்களோ அவங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுடைய தட்கலில் பதிவு பண்ணணும்னு நினைக்கிற விவசாய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த தகவலையும் அவங்களுக்கு சொல்லுங்கள். இந்த
தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். மேலும் தகவலுக்கு கமெண்டில் கேளுங்க. கவர்மெண்ட் ஃபார்மு, ஆக்ஷன் ஃபார்மு அனைத்து டாக்குமெண்ட்டும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் லிங்க்கு கொடுக்குறேன். கிளிக் பண்ணி நீங்களும் டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ண பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.